அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 31/3/2017 வெள்ளிக்கிழமை காலை 10:15 வரை பரணி நட்சத்திரமும் பின்னர் கார்த்திகை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. இந்த தினசரி பலன் உங்களுக்கு வந்து டெய்லி கிடைக்குதான்னு பாருங்கள். அப்படி கிடைக்கலன்னா நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஆன் பண்ணலன்னு அர்த்தம். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த தினசரி பலன் உங்களுக்கு கிடச்சிரும். அது மாதிரி இது புதுசாக பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷம், பிள்ளைகளின் உடல்நலம் கவனம் தேவைப்படும் நாள். சிலர் பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்கலையே அப்படிங்கிறது மனக்கவலை ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் நாளாக அமையும். தொழில் சம்பந்தமான அரசு அதிகாரிகளை சந்திப்பீர்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இந்த முயற்சியாக செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். மனதளவில் மகிழ்ச்சி கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இடமாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு இடமாற்றத்திற்கான தகவல் வரக்கூடிய நாளாக இன்று அமையும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் மருத்துவ செலவு ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. ரிஷபம், உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிறிய தூர பயணம் அமையும். பயணம் மகிழ்ச்சியையும் பயன் தருவதாகவும் அமையும். தொழில் சார்ந்த பயணம் சிலருக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுப்பது மட்டுமல்லாமல் புதிய ஆர்டர்களும் கிடைக்கும், லாபத்தை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளுடன் மனம் விட்டு மகிழும் நாளாக பேசுவீர்கள். இன்று சிலருக்கு வரன் பார்க்கும் நிகழ்ச்சி அல்லது குழந்தை பிறப்பு சம்பந்தமான நிகழ்ச்சி சென்று வருவது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். பண செலவு உண்டு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மிதுனம், வீட்டில் பெரியவர்களின் உடல்நிலை அக்கறை தேவைப்படும் நாள். மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு தலைவலி அல்லது முதுகு வலி ஏற்படும். வாகனத்தில் கவனமுடன் செல்வது நல்லது. பிள்ளைகளுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கும் நண்பர்களுடன் மன வருத்தம் ஏற்படலாம். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று குடும்பத்தில் உறவினர்களின் சந்திப்பும் உறவினர்களால் சிறிய அளவு மன வருத்தமும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 to 2. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம், சிறிய சிறிய குழப்பங்கள் வந்து நீங்கும். அதாவது தேவையில்லாமல் நீங்களாவே வந்து ஏதாவது ஒரு வகையில் சில குழப்பத்தை ஏற்படுத்திக்கூட நாளாக இன்றைக்கி இருக்கும். நாளைக்கு வந்து இந்த நிலைமையெல்லாம் மாறிடும். பட் வந்து தேவையற்ற குழப்பம் மனசில் வந்து ரொம்ப நெருக்கடியை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 8ல் உள்ள கேது வந்து அவ்வப்போது மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்பை கொடுக்காது. இருந்தாலும் மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இன்று அரசு வழி தொடர்பு இருப்பவர்களுக்கு நல்ல நாளாக அமையும். அரசாங்க வழி நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் உறவினருடன் சந்தித்து மகிழ்வீர்கள்.
வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படுவதும் அதிகாரிகளால் பாராட்டும் கிடைக்கும். தனவரவு இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. சிம்மம், பண விரயம் ஏற்படும் நாள். சிலருக்கு தொழில் சார்ந்த முதலீடு செய்வதும் தொழிலில் இருந்த போட்டிகள் விலகவும் செய்யும். சிறிது சிறிதாக முன்னேற்றத்தை நல்ல உணரக்கூடிய மாதிரி இருக்கும். மனதளவில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வாகன மாற்றம் தொடர்பாக மன நிம்மதி அடைவீர்கள். பெண்கள் உடல்நிலையில் கவனம் தேவை. அல்லது மனைவிக்காக மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். பண நெருக்கடி இருந்து கொண்டுதான் இருக்கும். இன்று வாகனத்தில் கவனமுடன் செல்வது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கன்னி, வாகனத்தில் மாற்றங்களை செய்வீர்கள். ராசி அதிபதி பலம் இழப்பது சிலருக்கு மனதளவில் வருத்தங்களை ஏற்படுத்தும். நண்பர்கள் சிலர் உங்களை பற்றி அவதூறு பேச நேரிடலாம். சிலருக்கு வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவு செய்ய நேரிடும். சிலர் வேலை பார்க்கும் இடம் மாற்றம் சம்பந்தமாக தகவல்கள் கிடைக்கும். புதிய கடன்களை வாங்குவதும் தொழிலில் முதலீடு செய்வதும் இருக்கும். இன்று குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள நேரலாம். சிலர் மருத்துவ செலவு, மருத்துவமனையில் குடும்பத்திலுள்ளவரை சேர்ப்பது என பண விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அம்மன் கோயில் வழிபாடு செய்வது இன்று நல்லது. இன்று சுமாரான நாளாகவே செல்லும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு கூடும். பெரிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சிறப்பான நாளாக இன்று அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சிறிதளவு பாதிப்பு இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படும். சென்ற காரியங்கள் முடியாமல் தள்ளி போகும். வீட்டில் பெரியவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழிலில் நல்ல முதலீடு புரிவதற்காக ஒரு பார்ட்னரை சந்திக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழில் சார்ந்த பயணம் ஆர்டர்களை பெற்றுத்தரும், பயன் தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. விருச்சிகம், திட்டமிட்ட செயல்களை முடித்து மனதளவில் மகிழ்ச்சி தரும் நாளாக இன்று அமையும். வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நலம். கோவில் வழிபாடு மன நிம்மதியை கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்களோட உதவி கிடைக்கும். தொழிலில் அடுத்தடுத்த முயற்சி வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். வெற்றியை தக்க வைக்க ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பு. இன்றைக்கி தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. தனுசு, இன்றைய நாள் வழக்கம் போல சுமாராகவே இருக்கும். குறிப்பிட்ட சில தகவல்கள் உங்களுக்கு நன்மையை தரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். உடன் பணிபுரிபவர்கள் உதவியாக இருப்பார்கள். தொழில் புரிபவர்களுக்கு முக்கிய நபர்களை சந்திப்பதும் தொழில் ஆர்டர்கள் கிடைப்பதும் இன்று பயன் தரும் நாளாகவே அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மகரம், சிறிய தூர பயணம் நன்மை தரும். சிலருக்கு வேலை விஷயமான பயணம் அலைச்சலை கொடுக்கும். தொழில் புரிபவர்களுக்கு ஆர்டர்கள் கிடைக்கும். சந்தோஷமான மனநிலையில் அமையும் நாளாக இன்று அமையும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் இன்று அம்மனை வழிபட்டு வருவது நல்லது. குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கும்பம், கடன் பிரச்சனை நெருக்கடியை தரும். நண்பர்கள் அல்லது பார்ட்னருடன் சிறிய மன வருத்தங்கள் ஏற்படலாம். மனதளவில் சோர்வு தரும் நாள் இன்று. சிறிது பொறுமையுடன் இருப்பது நல்லது. வீட்டில் யாருக்காவது உடன் பிறப்புகளோடோ இல்லை உறவினர்களோடோ மனக்கசப்பு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழில் புரிபவர்களுக்கு சுமாரான வருமானமே இருப்பதும் எதிர்பார்த்த பணவரவு தடை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். சில தேவைகளை சமாளிக்க இயலாது போகும். சில நாட்கள் நல்ல மாற்றம் வரும். நீங்கள் அம்மன் கோயில் வழிபாடு அல்லது அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து வருவது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மீனம், உங்களுடைய மதிப்பு உயரும் நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் மற்றவர்கள் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு மறைமுகமாக எதிர்த்தவர்கள் விலகி போவார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஆன்மீக பயணம் மனதளவில் சந்தோஷத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.